சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், மாநில உரிமைகள் தரவே கேட்டேன், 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 கேட்டேன்.
ஓ, தங்கம் தென்னரசு மூட்ல இருக்கீங்க. அவர் நான் ஸ்டாப்பா வந்து ஒரு பாட்டாவே பாடிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி Tamil Nadu Budget தாக்கல் பண்ணியிருந்தாரு சட்டமன்றத்துல.
எஸ். <laughs> ஆமா. ம்.
அதனால அந்த மூட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ஓகே, டீட்டெயிலா இன்னைக்கு வந்து பேசிடுவோமா?
பட்ஜெட்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Brother, நாடாளுமன்றம் வர நெருங்கிருச்சு.
ஆ. ஆமா.
தமிழ்நாடு சட்டமன்ற பட்ஜெட் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்கும் அப்படின்னு.
ஆமா. ஆமா.
மக்களை கவர மாதிரி பல திட்டங்களை அறிவிச்சிருக்கிறதா திராவிட மாடல் அரசாங்கம் வந்து நம்புறாங்க.
ம்.
எப்போதும் இல்லாத புதுசா வந்து லோகோ அறிவிக்கிறது, ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த பாயிண்ட் தான் நாங்க பேச போறோம்லாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ஆமா. பட்ஜெட்ல நாங்க என்ன விஷயத்தெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே ஒரு ஏழு விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. மாபெரும் தமிழ் கனவு அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
குறிப்பா திமுக எப்பவுமே ஃபோக்கஸ் பண்றதா சொல்ற விஷயங்களான சமூக நீதி, கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு, உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், சமத்துவ நோக்கில் மகளிர் நலம், பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும், இந்த ஏழு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ஒரு சின்ன ட்ரைலர் மாதிரி சொல்லிட்டாங்க சிபி.
ம் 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 ஆமா, நேத்து இன்னைக்கு வந்து முழுநீள பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாரு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு.
முதலாவது பட்ஜெட். ஆமா.
ஆமா, முதலாவது பட்ஜெட் கொஞ்சம் வந்து ஃப்ளோல அங்கங்க இது இருந்தா கூட நல்லா ஃப்ளோவா வந்து ரீட் பண்ணாரு அவரு.
ஆமா, சபாநாயகர் அப்பா வேற அப்பப்ப எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆமா, எல்லாருமே திமுக காரங்க அவர் பேச பேச சில இடங்கள்லாம் மேஜெல்லாம் வந்து தட்டிக்கிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சிகள் உருன்னு வந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. <laughs>
முக்கியமா பிஜேபி வந்து உம் நாங்கெல்லாம் பணம் கொடுத்தாதான் இதெல்லாம் பண்ண முடியுங்கிற மாதிரி வந்து உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா.
சரி, ஓகே. திராவிட மாடல் அரசு, இந்த திமுக அரசு வந்து மிக முக்கியமா அவங்க என்ன பாக்குறாங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து அதான் பெருமையா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
ம்.
அரசு பள்ளிகள்ல ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வி அவங்க சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
பத்தாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவங்களுக்கு வந்து நிதி அளிக்கிறதுக்காக முப்பத்தையாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுறதா சொல்றாங்க.
ம். ஓகே.
மூன்றாம் பாலினத்தவர்களின் அந்த கல்லூரி படிப்புக்கான முழு செலவையும் அரசே ஏற்குங்கிறதெல்லாம் மிக நல்ல ஒரு பாயிண்ட் தான்.
சிறப்பு, சிறப்பு. நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு.
பள்ளி வாசல்கள், தேவாலயங்கள் புனரமைக்க பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மூணாயிரம் புதிய பேருந்துகள் வந்து கொள்முதல் வந்து செய்யப்படுமா.
ம்.
அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பணி வந்து கொடுக்க போறாங்களாம். வர ஜூன் மாசத்துக்குள்ளாரியே பத்தாயிரம் அரசு பணி நிரப்பப்படுங்கிறத தங்கம் தென்னரசு சட்டமன்றத்துல சொல்லியிருந்தாரு.
ஓஹோ.
ஐம்பது கோடியில புராதன கட்டடங்களை வந்து பழமை மாறாம புதுப்பிக்க போறாங்களாம்.
ம்.
ராமநாதபுரத்துல ஒலிம்பிக் நீர் விளையாட்டு அகாடமி அமைக்க நானூத்தி நாற்பது கோடி ஒதுக்கீடு வந்து செய்ய போறாங்களாம்.
ம்.
கோவையிலையும் வந்து கலைஞர் நூலகத்தை திறக்க போறாங்களாம்.
ஆமா, ஏற்கனவே மதுரையில திறந்திருக்காங்க. நிறைய வரவேற்புள்ள திட்டங்களும் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுடைய முக்கியத்துவம் அதிகரிச்சுட்டு இருக்கிறதுனால ஐநூறு புதிய மின் பேருந்துகள் வாங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து தங்கம் தென்னரசு இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார்.
ம் அப்டேட்டா இருக்காங்களாம்.
ஆமா,
நல்ல விஷயம் தான்.
ஆமா. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கோயில் விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி மதிப்பிலான ஆறாயிரத்தி எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணிருக்கிறாரு.
ம்.
இன்னொரு கவனம் ஈர்த்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவரை பணியில் அமர்த்தும் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஊதிய மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்போ தாய் தமிழரும் தமிழர் பண்பாடுங்கிற கேட்டகரிலாம் சொல்லியிருந்தாங்களா, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது கீழடி உள்ளிட்ட எட்டு இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ள ரூபாய் ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில நாட்டிலேயே அகழாய்வுக்கு அதிக தொகை ஒதுக்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே கீழடியில பாத்தீங்கன்னா திறந்த வெளி அரங்கம் அமைக்கிறதுக்கு பதினேழு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அடையாறு நதி சீரமைப்பு திட்டத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்திருக்காங்க.
ஆயிரத்தி ஆத்துல போட போறாங்களா?
ஐநூறு கோடி
சரி போடுங்க போடுங்க.
அது போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது. அதுக்கப்புறம் வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. குறிப்பா புதிய குடியிருப்புகள் கட்டப்படும், தொழிற்பயிற்சி மையங்கள், திறன்மிகு பள்ளிகள், மருத்துவமனைகள், ஏரிகள் சீரமைப்புக்கெல்லாம் வடசென்னை பகுதிகளில் இந்த நிதி வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஏரி குளங்கள் புனரமைப்புக்காக ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ
ஓ, ஏரியிலையும் போட போறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஏரியிலையும் போடுறது.
ஆத்திலையும் போடுறது ஏரியிலையும் போடுறது. இல்ல சுத்தப்படுத்தினா நல்லது தானே.
ஆமா, சுத்தப்படுத்திட்டா நல்லதுதான்.
ஆமா ஆமா ஓகே.
ஆமா.
மொத்தத்துல இந்த பட்ஜெட் வந்து சிறப்பா முடிஞ்சிருக்கு.
ஆ.
இருந்தா கூட அவங்க வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருந்தாங்க திமுக அரசு. அந்த பழைய ஓய்வூதியம், அதே மாதிரி மாணவர்களுடைய கடன்லாம் ரத்து செய்யப்படும், அதெல்லாம் நாங்களே கட்டிடுவோம்னா சொன்னாங்க.
ம். ஆமா.
அதுக்கான எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட் இல்லைன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்றாங்க.
ம்.
இருந்தா கூட அது நல்ல பட்ஜெட்னு சொல்லிட்டு திமுக காரங்க எல்லாருமே சொல்றாங்க. முதலமைச்சர் என்ன வந்து சொல்றாருன்னா, இதை நாங்க பெரிய கனவோட இந்த பட்ஜெட்டை உருவாக்கி இருக்கோம், நாளையிலிருந்தே அரசாங்க அதிகாரிகள் நாங்க உத்தரவு போட்டிருக்கோம் இதை வந்து செயல்படுத்துறதுக்காக.
ம். ஆமா.
ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிருச்சு, டக்குன்னு செயல்படுத்துனா எல்லாருக்கும் போய் சேரும்ல.
நீங்க ஆமா. ஆமா. நீங்க கனவுன்னு சொல்றீங்க.
ம்.
எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு காணல் நீர் பட்ஜெட்டு, கனவெல்லாம் கிடையாது, காணல் நீர் பட்ஜெட் தான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆஹ் வளர்ச்சி திட்டம் எதுவும் இல்லை, எட்டு லட்சம் கோடிக்கு கடன்கிறீங்க, வருஷா வருஷம் வந்து ஒரு பற்றாக்குறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய அதிருப்தியை ஆஹ் வழக்கம் போல வெளியிட்டிருக்கிறாரு.
ஓகே, இந்த பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து கவனிக்கணும்.
ம். ம்.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் கடந்த ஒரு ஏழு நாட்களுக்கு மேல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் அவங்கள வந்து கண்டும் காணாம தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க வந்து ஒரு மேம்போக்கா தான் அணுகுறாங்க.
நிச்சயமா.
அவங்கள சும்மா கூப்பிட்டு பேசணுமேங்கிறதுக்காக தான் கீதா ஜீவன் வந்து போன வாரம் பேசுனாங்க. நான் வரேன் இருங்க முதல்வர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்படியே கிளம்பி தூத்துக்குடிலாம் போனாங்க. சம்பவத்தெல்லாம் வந்து பார்த்தோம்.
பார்த்துட்டோம்.
இப்ப என்னன்னா ஒரு நான்கு பேர் வந்து ஒரு ஏழு நாட்களா உண்ணாவிரதம் வந்து இருந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுல முக்கியமா டாக்டர் விஸ்வநாதன் ரவிச்சந்திரன், இவங்க ரெண்டு பேருமே பார்வை மாற்றுத்திறனாளிகள். இது வரைக்கும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு உடல்நல குறைவு வேற ஏற்பட்டிருக்கு.
அச்சச்சோ.
ம்.
அரசாங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தா கூட எங்களோட கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்க சாப்பிட மாட்டோங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தாமரை கண்ணன், சிலம்பரசன் இவங்களும் வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க உடல்நிலையும் கொஞ்சம் குறைவானா கூட இப்போ வந்து கொஞ்சம் அரசாங்க மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
பாதிக்கப்பட்டு ம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க அந்த ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. சென்னையில சென்ட்ரல் ரொம்ப முக்கியமான ஏரியா, அங்க வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் பண்ணப்ப, சாலை மறியல் பண்ணப்ப மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
முக்கியமான இடம். ம். ம்.
நம்ம எது எதுக்கோ வந்து டிராபிக் ஜாம்ல வந்து நின்றுட்டு இருந்திருக்கோம், இவங்களோட கோரிக்கை நிறைவேறட்டும், நம்ம கொஞ்ச நேரம் நின்னு சொல்லிட்டு எல்லாம் நின்றுருக்காங்க.
நேற்றிருக்கோம் நிச்சயமா. அந்த மக்களுக்கு நிச்சயமா நம்மளுடைய பாராட்டுக்கள தெரிவிச்சு தான் ஆகணும்.
காவல் ஆமா
ஏன்னா, அவ்ளோ நாள் தொடர்ச்சியா போராடிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா இதுல என்னன்னா காவல்துறை தண்ணீர் கொடுத்தா, ஏன்னா காவல்துறையே ரொம்ப அடக்குமுறையோட தான் பார்வை மாற்றுத்திறனாளிகளை அணுகுறாங்க.
ம். ம், ம், ம்.
இருந்தா கூட அங்க இருந்த மக்கள் வந்து தண்ணி கொடுத்தா அந்த மாற்றுத்திறனாளிகளை வாங்கி வந்து குடிச்சிருக்காங்க.
டெல்லியில நடக்கிற போராட்டத்துக்காக இங்க இருந்து நெறைய ஆதரவு குரல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கேயும் அதே மாதிரியான போராட்டம் நடக்குங்கிற ஒரு சுட்டிக்காட்டுதல் தான் இது.
ஆமா, இங்க விவசாயிகளுக்கு திமுக அரசாங்கம் ஆதரவு கொடுக்குறாங்க அந்த போராட்டத்துக்கு.
ஆமா, நிச்சயமா.
பட் உங்க சென்னையில ஏழு நாட்களா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
வெளிச்சவால் ம
பட் ஆனா நீ கண்டு காணாம இருக்கிறது எந்த வகையில் நியாயங்கிறது தெரியல. இன்னைக்கு ஈரோட்ல நடந்திருக்கு, மதுரையில் நடந்திருக்கு, திருநெல்வேலியில் நடந்திருக்கு, தமிழ்நாடு பல்வேறு பகுதியிலையும் பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு உடனடியா அவங்க கூப்பிட்டு பேசி அவங்க கோரிக்கை வந்து நிறைவேற்றணும். காங்கிரஸ் கட்சிக்காரங்க நீண்ட நாட்களா ஒண்ணு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, அது கடைசியில நிறைவேறி இருக்கு.
ஆமா. அ, ஆ.
கே எஸ் அழகிரி மாற்றப்பட்டிருக்கிறார்.
அடடா!
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாசமே அவருடைய பதவி வந்து முடிஞ்சிருச்சு.
ஆமா.
இருந்தா கூட டெல்லியில போய் இன்னும் உள்ளாட்சி தேர்தல் வருது இல்ல, அடுத்து இன்னொரு தேர்தல் வருது இல்ல, நானே இருந்துக்கிறேன், என் பொண்ணு கல்யாணம் வருது இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியே வந்து நீட்டிச்சுக்கிட்டே போய் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
ஆமா. ஆமா. <laughs> ஆமா.
இந்த முறை என்ன பண்ணாருன்னா, அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து இந்த தொகுதி உடன்பாடு பேசுறப்ப நாங்க பதினஞ்சு தொகுதி கேட்டுருவோங்கிற மாதிரி காலர்லாம் உயர்த்தி விட்டாரு.
ம். ஆ.
இது அறிவாலயம் ரசிக்கவே இல்லை.
ஓகே.
ஏற்கனவே வந்து சோனியா காந்தி தமிழ்நாடு வந்தப்ப கே எஸ் அழகிரி மேல நிறைய நிர்வாகிகள்லாம் வந்து புகார் சொன்னாங்க. அழகிரி முன்னாடியே புகார்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா. டெல்லி போயெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே!
ஆமா, டெல்லி போனாங்க.
ஆ.
அண்ணா அறிவாலயத்திலிருந்தும் மேல சொல்லியிருக்காங்களாம், இவர் நடவடிக்கை இன்னும் திருப்தியா இல்லைங்கிற மாதிரி சொன்ன உடனே மாற்றப்பட்டு இருக்கிறார் கே எஸ் அழகிரி.
ஆமா. ஆ. ம்.
இனிமேல் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை.
ஆ.
இவர் வந்து முதல்ல புதிய பாரத்தில் இருந்தாரு, அப்புறம் புதிய தமிழகம் வந்தாரு, அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்தாரு, அப்புறம் பகுஜன் சமாஜுக்கு போனாரு, அதற்கு பிறகு காங்கிரஸுக்கு வந்தாரு.
ஆமா. ம். சிறுத்தைகள் இருந்தாரு. ஆ. ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்எல்ஏ வந்து செல்வ பெருந்தகை தான்.
ஓகே.
அவர் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் குழு தலைவராக இருந்திருக்காரு.
தலைவரா இருந்தாரு. ஆமா.
அவருக்கு பதிலாக இப்ப வந்து ராஜேஷ்குமார் வந்து மாற்றப்பட்டிருக்காரு.
ஆமா.
அது ஏன் ராஜேஷ்குமார் ஏன் போட்டீங்க, அதுக்கு பதிலாக ஈவி கேஸே போட்டிருக்கலாம், ஏன்னா முன்னாள் சீனியர் வேற இருந்திருக்காருலங்கிற ஒரு குரல் இருக்கு.
ஆமா. சீனியர் அவரு. ஆமா. ஆ.
இருந்தா கூட செல்வ பெருந்தகை நிறைய சவால்கள் எல்லாமே இருக்கு. ஏன்னா உட்கட்சி பூசல், காங்கிரஸ் இல்லாத உட்கட்சி பூசலா?
கலகம் இல்லாத காங்கிரஸ் எப்படி?
ஆமா,
கலகம், கலகம் இல்லாம இல்ல, கலகம்.
அதே மாதிரி தொகுதி உடன்பாடெல்லாம் எட்டப்படணும்.
ம்.
அதற்கு பிறகு வேட்பாளர் தேர்வு இருக்கு, நிறைய சவால்கள்லாம் இருக்கு. செல்வ பெருந்தகை எப்படி வந்து போக போக இதெல்லாம் சரி பண்ண போறாங்கிறத பார்க்கணும்.
ம்.
மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் வெளிநாட்டு சுற்றுப்பயணம்லாம் முடிச்சுட்டு, ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு.
ஆமா. ம்.
இன்னைக்கு காலையில ரெண்டு நாட்கள் நல்ல செய்தி சொல்றேங்கிறத ஆரோட மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ரெண்டு தொகுதி கேட்டுட்டு இருக்காரு திமுகல.
சொல்லிட்டாரு.
அதான் ரெண்டு நாள் ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதி தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ, ரெண்டு நாள். ஆ.
பட் ஆனா ஒரு தொகுதி தருவாங்கன்னு மாதிரி தான் தெரியுது திமுக கூட்டணியில இருந்து.
ம்.
என்ன சொல்லி கேட்கறாங்கன்னா சென்னை தான் கேட்கறாங்கன்னா.
ம்.
காரணம் என்னன்னா சென்ட்ரல் சென்னையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கமிலானா சார் நின்னப்ப ஒரு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினோம்.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி மௌரியா வந்து நின்னப்ப ஒரு லட்சத்துக்கு மேல நாங்க வந்து வாக்கு வாங்கினோம்.
ஓட்டு வாங்கணும். ம்.
சென்னையில எங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மானியமோட ஓட் பேங்க் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருந்திருக்கு.
ம். ம்.
த-, ச-, தமிழ்நாடு சட்டமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி ஏழு மூணு சதவீதம் வாங்கியிருக்கோம் நாங்க.
ம். ம்.
அதனால எங்களுக்கு வெயிட் இருக்குங்க, ரெண்டு தொகுதி கொடுங்கன்னு அழுத்தி அழுத்தி கேக்குறாங்க.
ஆ.
பட் ஆனா பொறுத்து இருந்தா வந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஒண்ணு கோயம்புத்தூர் இல்ல சென்னையில தான் கமல்ஹாசன் நிக்க போறாங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
தெரியுது. ஆ.
இன்னொரு பக்கம் வந்து விஜய் விஜய் வந்து
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு பனையூர்ல மீட்டிங் போட்டிருக்காரு. இன்னைக்கு உறுதிமொழியெல்லாம் ஏத்திருக்காங்க.
ஆமா ஆனந்த் வந்து இருக்காருல்ல, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆ ஆனந்த் தான் மாறி இருக்காரு.
ஆமா. புஸ்ஸி <laughs> ஆ.
அவர் வந்து ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணுமா, அதுல புதிய வாக்காளர்களை நீங்க வந்து இன்னும் கண்குத்தி பொம்மை பார்த்து போட்டு தூக்கணும்னு இருக்காங்க.
ஆ. ஆ, ஏற்கனவே ஏற்கனவே இந்த தொகுதிக்கு மூணு பேர் வச்சு பிளஸ் டூல மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க, சர்டிபிகேட்லாம் கொடுத்தாரு, போட்டோலாம் எடுத்தாரு.
ஏன்னா அவங்க எல்லாருமே விஜய் ரசிகர்களா இருப்பாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு எப்படியும் ஓட்டுரிமை வந்துரும்ல.
கரெக்டு, அதேதான் அங்கேயே ஒரு ஃபீல் பண்ணிட்டாரு, அந்த மண்டபத்திலேயே டிக்கெட் அடிச்சிட்டாரு, ஓகே இந்த ஓட்டுலாம் நமக்கு தான் அப்படின்னு.
ஆ. ஆ. நமக்கு தான் அப்படின்ட்டு.
ஏன்னா இளம் ரசிகர்கள் நிறைய பேர் விஜய்க்கு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படியே தூக்குனாலே நிறைய ஓட்டு வரும் அப்படின்னு நம்புறாங்க.
ஆமா. ஆஹா.
முக்கியமா பிளஸ் டூ பசங்க, காலேஜ் பசங்க குறி வைக்கிறாங்களாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்களா எஸ் வி சேகருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆமா, எஸ் வி சேகருக்கு இன்னைக்கு திடீர்னு மதியம் வந்து ஒரு மாத சிறை தண்டனை அப்படின்னோடனே என்ன கேஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து தரக்குறைவான ஒரு பதிவை வந்து சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்த ஒரு வழக்கு நீண்ட காலமா நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அதுக்கப்புறமா இவர் நீதிமன்றத்துல வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பெல்லாம் கே கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரம்லாம் தாக்கல் பண்ணாரு. பட் இருந்தாலும் எதிர்த்தரப்பு பெண் பத்திரிகையாளர்கள் அந்த சங்கத்துல இருந்து இதை நாங்க ஏத்துக்க முடியாது, மன்னிப்பெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இந்த நிலைமையில அந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வெளியாயிருக்கு. ஆஹ் செய்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு மாத சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மேல்முறையீட்டுக்காக ஒரு மாதம் இந்த தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு மாதம் உயர் நீதிமன்றத்திலேயோ இல்லை உச்ச நீதிமன்றத்திலேயோ மேல்முறையீடு போனதுக்கு அப்புறமா தான் இந்த வழக்குல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம். உப்பு குடிச்சா என்ன நடக்கும், தண்ணி குடிச்சுதான் வந்து ஆகணும். சென்னையில ஒரு நாலஞ்சு நாட்களாக வைரலா ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி. நம்ம நேரில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நம்ம கிட்ட, அப்பயே நம்ம சொல்லியிருந்தது வந்து ஃபேக் அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
தமிழ்நாடு காவல்துறையும் சொன்னாங்க அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான ஒரு தகவல், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நூறுக்கு இல்லை நூத்தி பன்னெண்டு கட்டணம் என்ன கால் பண்ணி கேளுங்கன்ட்டாங்க. இருந்தா கூட வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு அந்த ஃபேக் நியூஸ் எவ்வளவு வைரலா பரவுதுங்கிறதுக்கு பல உதாரணம் இருந்திருக்கு.
இதுவும் ஒரு
இதெல்லாம் அவ்வளவு தூரம் அந்த ஃபேக்குன்னு சொல்லி பரவி என்ன நடந்திருக்குன்னா, விம்கோ நகர்ல புலம்பெயர்ந்த தொழிலாளி மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர் மனோஜுங்கிறவர் கு-, குப்பையெல்லாம் சேகரிச்சு தன்னோட வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு இருந்திருக்காரு.
ம். ம்.
அவரை பார்த்தோன்னே அங்க இருக்க சில பேர் வந்து இவரு தான் அவருன்னு வந்து கிளப்பி விட அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
அச்சோ. ஆ ஆ.
அதை பார்த்தா பாவமா இருக்கு அவரு. பட் வாட்ஸ்அப் ஃபார்வர்டு இந்த பொய்யான தகவல் எவ்வளவு தூரம் பரவுதுங்கிறதுக்கான சம்பவம் தான் இது நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ஒரு இது.
இப்போ இம்பர்ஃபெக்ட் ஷோ நம்ம டீமே வாட்ஸ்அப் சேனல்ல வந்திருக்கோம். ஃபேக்ட் செக் பண்ணி எல்லா செய்தியும் உடனுக்குடன் அதுல வந்து போடுறோம். வேணும்னு வச்சு இணைஞ்சுக்கோங்க. எலெக்ஷன் வரப்போகுதுன்னு எவ்வளவு ஃபேக் நியூஸ் பரவப்போகுதுன்னு நமக்கு வந்து தெரியல.
ஆமா ஆமா. திமுக ஏற்கனவே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டுதான் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில தஞ்சாவூர்ல உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல சிறப்புரையாற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டி ஆர் பாலு. ஆஹ் டெல்லியில முக்கிய திமுகவினுடைய ஒரு முகமாக இருப்பவர். அவர் வந்து பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி வந்துட்டு என்ன கெட்டவரா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, அவர் வந்துட்டு பாவம், அவருடைய மாநில உரிமைகளுக்காகலாம் ஒரு முன்னாடி குஜராத் முதல்வராக இருந்தப்போ தொடர்ச்சியா போராடிட்டு இருந்த ஒரு மனுஷன். நான் வந்து அப்போ மத்திய அமைச்சராக இருந்தப்போ நான் ஒரு வாட்டி குஜராத் போயிருந்தேன். அப்போ குஜராத்ல இரவு முழுக்க காத்திருந்து என்கிட்ட நிறைய திட்டங்களுக்கான அனுமதிகள்லாம் வாங்கிட்டு போனாரு. அடுத்த நாள் காலையில என்ன டிஃபன் சாப்பிட கூப்பிட்டாரு. அப்போ வந்து குஜராத் தான் என்னுடைய நாடு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பற்றான ஒரு நபர், ரொம்ப ஒரு பெரிய மனிதர் அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தர் புகழ்ந்து பேசினார் டி ஆர் பாலு. என்ன இவர் இவ்வளவு புகழ்றாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் விஷயத்துக்குள்ள வராரு.
ம்.
என்னதான் என்னுடைய பழைய காலத்து நண்பர் அப்படியா இருந்தாலும் நம்ம மாநிலத்துக்கான உரிமையை வந்துகிட்டு தர முடி தராம தடுத்தா என்னால சும்மா இருக்க முடியுமா?
ம்.
முடியாது, நாங்க கேட்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருப்பி பேக்கா அடிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல டி ஆர் பாலு.
இது, இதெல்லாம் நோட் பண்ணுங்க.
ஆமா
மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களே, ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குங்கிறது தெரியுது.
ஆமா, இருந்துட்டே இருக்குது பழைய நண்பர்.
வந்து பாஜகவுடைய தேசிய கவுன்சில் வந்து நடந்திருக்கு. அதுல மோடி வந்து பேசியிருக்காரு.
ஆமா.
மோடி வந்து நின்னுகிட்டு இருக்காரு.
ம்.
பக்கத்துல ராஜ்நாத் சிங்கும் நட்டாவும் ஒரு மாலை எடுத்துட்டு வர்றாங்க. ராஜ்நாத் சிங் நானும் இந்த மாலைக்குள்ள வரலாமா எட்டி பாக்குறாரு. மோடி ரியாக்ஷனே கொடுக்காம இருக்கு. ஆஹா, கோவப்படுறாங்க, கோவப்பட்டுற போறாரு ஆத்தி அப்படின்ட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த ஃபேஸ் ரியாக்ஷனே தெரியும் ராஜ்நாத் சிங்.
தெரியுது. ஆமா ஆமா.
நட்டாவும் வந்து நம்ம போலாமா வேணாமா யோசனையில வந்து இருக்காரு.
வேணாம். ஆமா
ஓகே, இது வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆச்சு.
ஆமா
மோடி பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தேன்னா, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு தான் அது.
ஆமா.
ஏன்னா பதினோராயிரம் நிர்வாகிகள், பிஜேபி நிர்வாகிகள் இந்தியா முழுவதும் வந்து அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டாங்க. ம்.
சுமார் அறுபத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு மோடி.
மோடி.
அதுல என்னன்னா மூன்றாவது முறை நம்ம ஆட்சிக்கு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
நான் ஆட்சிக்கு வரணும், நான் வந்து சி பிஎம் ஆகிறதுக்காக நான் வந்து சொல்லவே கிடையாது, மக்கள் நல திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதா சொல்றேன்.
ஆ. ஆனா நான் தான் பிஎம்.
ஆமா, வேற வேற யார் இருக்கா? மேபி அடுத்த எலெக்ஷன்ல ஏது மாத்த ட்ரை பண்ணலாம்.
ஆ.
ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பிஜேபி தான் ரூல்ஸ் ஒன்று வச்சிருக்காங்கல்ல.
ஓகே. ஓ அப்படி. ஆ.
சரி, அப்புறம் என்ன சொல்றாருன்னா வந்து ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம்லாம் பல வெளிநாடுகள்ல இருந்து அழைப்பெல்லாம் வந்திருக்கு நமக்கு, அதுக்காக நான் போகணுமா இல்லையா அப்படின்னு அவர் சொல்லல.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க நம்ம ஆட்சி மேல, வெளிநாட்டுலயும் நம்பிக்கை வச்சிருக்காங்க, மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஆட்சி நம்ம பிடிக்கணுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ஓகே. வரக்கூடிய மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மகாபாரத போர் அப்படின்ட்டு அமித்ஷா பேசியிருக்காரு.
ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம மோடி அண்ட் கோ நம்ம ஒரு சைட்ல நிக்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமரச அரசியல், வாரிசு அரசியல் எல்லாம் முன்னிறுத்தக்கூடிய கட்சிகளை வழிநடத்தக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் வந்து இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு சைட்ல இருக்கிறாங்க. இந்த போர்ல வந்து நாம நிச்சயம் வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் எல்லாம் பேசியிருக்காரு. போர், ஆமாம் போர், அந்த மாதிரி பயங்கர உத்வேகம் அளிக்கிற மாதிரியான உரைகள்லாம் அங்க நடந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
பக்கத்துல நட்டா இருந்தாரு, நட்டாவே மாமியாரால் வந்தவர் தான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி பியூஷ் கோயல் அமைச்சர், முக்கியமான அமைச்சர், அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி தான்.
ஆமா. ஆமா.
சரி ஓகே, நான் வாரிசு அரசியல் அரசியல் பத்தி பிஜேபி பேசுவாங்க. இன்னொரு பக்கம் மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் கமல்நாத், இவர் பிஜேபி பக்கம் போக போறாரு போக போறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று டெல்லியில முகாமே அமைச்சிருக்காங்க அவரும் அவருடைய மகன் நகுல்நாத்தும்.
டெல்லியில வேற இருக்கிறாரு. ஆமா. ம்.
ஏன்னா மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் இருக்கிற ஒரே எம்பி நகுல்நாத் மட்டும்தான். இப்ப அவரும் பிஜேபி பக்கம் போவார் தான் தெரியுது. அவங்க அந்த செய்தியை மறுக்கவே இல்லை இது வரைக்கும்.
ஆமா,
மத்திய பிரதேசத்துல அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்க காங்கிரஸுக்கு. இருபத்தஞ்சு பேர் போயிட்டாங்கன்னா இன்னும் எண்ணிக்கை கம்மியாயிடும்.
நிச்சயம். ம்.
உம்
டெல்லியில ஒருத்தர் முகாமிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லும்போது டெல்லி பத்தின இன்னொரு விஷயமும் வருது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து தொடர்ச்சியா அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பிட்டே இருக்குது. மதுபான கொள்கை வழக்குல ஏற்கனவே ஒரு அமைச்சரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவரை எப்படியாவது விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அமலாக்கத்துறை தீவிரம் காட்டி தொடர்ச்சியா சம்மன் அனுப்பிட்டு இருக்கு. இன்னைக்கும் அவர் நியாயப்படி ஆஜராக வேண்டிய ஒரு நாள், ஆஜராயிருக்கணும்.
ஆறாவது முறை ஆஜர் ஆயிருக்கணும். ஆனாரா இல்லையா?
இல்லையே பா மாட்டேன் அப்படின்ட்டாரு. அதுக்கு வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இடி அனுப்பும் சம்மன்கள் வந்து சட்டவிரோதமானவை, அதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு, அதுக்கு தீர்ப்பு வரட்டுமே, அது வரைக்கும் ஏன் நீங்க வந்து அதுக்குள்ளாடி அவசரப்படுறீங்க, தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாட்டு நாங்க வரலாமா வேண்டாமாங்கிற டிசிஷன் எடுக்கிறோம், அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டாங்க.
ஓகே, ஆனா ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணியில இருக்கா இல்லையாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம், இருக்கும், ஆனா சீட்டு தர மாட்டோம்.
அதான் நேற்று வந்து கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் வந்து அபிஷேக் சிங் வீட்டுல உட்காந்து பேசுறாங்க, காங்கிரஸோடைய எம்பி இவரு.
ஆமா. ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க இடி வச்சுதான் இந்தியா கூட்டணியை உடைச்சிருக்காங்க, இடி மட்டும் இல்லைன்னா இந்தியா கூட்டணி பெரிய லெவல்ல வந்து ஃபார்ம் ஆயிருக்கும்.
ம். ம். ஆமா, பாஜகல இருந்தே பாதி பேர் பிரிஞ்சு மத்த கட்சிக்கு வந்துருவாங்க ஈடு இல்லாட்டி அப்படிலாம் பேசியிருக்காரு.
ஆமா, அவர் இன்னும் குறிப்பா என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கூட்டணியில தான் நாங்க இருக்கோம், பஞ்சாப்ல நாங்க தனித்து போட்டியிட போறோம், டெல்லியிலயும் ஹரியானாலையும் வந்து தொகுதி உடன்பாடு இருக்கு, அதை நாங்க பேசி முடிவு பண்ணுவோம்னு இருக்காரு.
ஆ. ஆ. ஓகே, கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு.
அப்ப பஞ்சாப்ல காங்கிரஸே போட்டியிலன்னா கட்சியை கலையிடலாங்க ஒரு கேள்வி இருக்கு.
கரெக்ட் தான்.
ஆனா கார்கே இப்போதைக்கு சமாதானப்படுத்திட்டு வந்திருக்காரு.
ஆ.
இன்னொரு பக்கம் டெல்லியை முற்றுகிட்டே தீரும்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
நேத்து வந்து நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. அர்ஜுன் முண்டே, நித்யானந்த் ராய், பியூஷ் கோயல்லாம் வந்து பேசினாங்க.
ம்.
விவசாயிகள் தரப்பு தொடர்ந்து வலியுறுத்துறாங்க.
ம்.
இவங்க பிஜேபி அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு சில வாரங்கள்ல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க, அறிவிச்சவங்க தேர்தல் நடத்தை விதிகள்லாம் அமலுக்கு வந்துரும், எங்களால எதுவும் பண்ண முடியாதுங்க, மூன்றாவது முறை நாங்க வந்துருவோம், வந்தோடனே இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருவாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. ஆ. ஆ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா மத்திய அமைச்சர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை வந்து புதுசா முன் வச்சிருக்கோம், இந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து விவசாயிகள் ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய போராட்டத்தை கைவிடணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
விவசாயிகள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு புதிய திட்டத்தை கொடுத்திருக்காங்க, உண்மைதான், அரசாங்கமே வந்துட்டு ஆஹ் இதுல பொருட்களை கொள்முதல் செய்யும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சட்டத்துல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, இந்த சட்டத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ஆய்வு பண்றது எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் தேவை.
ம். ம்.
இந்த இரண்டு நாட்களுக்கு உள்ளால நாங்க ஏற்கனவே வச்ச பழைய கோரிக்கைகள்லாம் இருக்குல்ல, இந்த வழக்கு ரத்து, அதே மாதிரி இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுலயும் மத்திய அரசு ஒரு முடிவு எடுக்கும்னு நம்புறோம்.
ம்.
இந்த ரெண்டு நாள்ல இந்த ஏற்கனவே முன் வச்சிருக்க சட்டத்துல எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா ரெண்டு நாள் கழிச்சு மீண்டும் நாங்க வந்து டெல்லியை நோக்கி முன்னேறக்கூடிய டெல்லோ டெல்லி சலோ போராட்டத்தை ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க ஒரு தற்காலிக தீர்வா இதை பார்க்க முடியும். ஆனா அதே நேரத்துல நிரந்தர தீர்வா அப்படின்னு பார்த்தா தெரியல. அது ரெண்டு நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியும்.
புற்றுநோயை உண்டாக்கும் நிறமி இருப்பதால் பஞ்சு மிட்டாய்க்கு தடை.
ம்.
பீடியும் சிகரெட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்குதான். மெதுவாக செல்லவும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு.
ஆ, மிகவும் மெதுவாக செல்லவும் நாலு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு.
இறங்கி தள்ளி கொண்டு செல்லவும் சொல்லிட்டு ஒரு பத்து நாய்கள் நிக்குது. இதுக்கு தான் பேர் வைக்காம சிங்கம் சிங்கம்னு பேர் வச்சது டைரக்டர் ஹரி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசி ஆகணும்.
ம்.
டெஸ்ட் கிரிக்கெட்ல இந்தியா அபாரமான வெற்றி பெற்றிருக்கு.
ஆமா, ஒரு வரலாற்று சாதனை வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி அப்படிங்கிறது டெஸ்ட் வரலாற்றுல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய இமாலய வெற்றியா பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சாதனைகள் இருக்கு. ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஸ்வின் தமிழ்நாட்டினுடைய ஒரு வீரர், முக்கிய மிக முக்கியமான வீரர். இந்திய கிரிக்கெட் அணியில சுழற்பந்து வீச்சாளராட்டு ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்த சாதனை இந்த போட்டியில பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய இருக்குது, பட் நேரம் கருதி ஒரு சில
ஆமா, நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர்னு எங்களுக்கு தெரியும். கமெண்ட்ரி மாதிரியே பேசுறீங்க. கிரிக்கெட்ல வந்தோடனே ஆர்ஜே பாலாஜி, ரவி சாஸ்திரி, ஸ்ரீகாந்த் மாதிரி.
இல்ல அது ஒரு ஃப்ளோல அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அது பெரிய லிஸ்ட் எடுத்து வச்சேன், பட்ஜெட் மாதிரி அதுவும் பெருசா போகும்.
டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட் ஃபுல்லா பாத்தீங்களா?
ஃபுல்லா பார்க்க வேண்டியதுதான், வேற என்ன.
ஓகே, சிறப்பு.
ம்.
படபட படன்னு பேசின மாதிரி தான் இன்னைக்கு தங்கம் தென்னரசு சட்டமன்றத்துல படபட படன்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு, பட்ஜெட் அறிவிச்சிருக்காரு.
ஆமா, அவார்டு. ஆமா,
அதனால தங்கம் தென்னரசுக்கும் அஸ்வினி தான் கொடுக்கணும். பட் இது வந்து விளையாட்டு நிகழ்ச்சி இல்லை, அரசியல் நிகழ்ச்சிங்கிறதுனால தங்கம் தென்னரசுக்கும் முதலமைச்சருக்கும் சேர்த்து வந்து கொடுத்துடலாம்.
நான் சொன்னதை பார்த்து ஆ நிச்சயமா.
வெண்ணிலவும் பொன்னி நதியும் நீங்களும் அப்படிதான் பேசுனீங்க, தங்கம் தென்னரசு நீங்க அப்படிதான் பேசியிருக்காரு கிரிக்கெட்டை பத்தி பேசுறப்ப. அந்த விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தங்கம் தென்னரசுக்கும் கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
பாட்டாளி ஆரம்பிச்சு பாட்டாளி முடிச்சாச்சு.
ஆமா, நீங்க பாட்டெல்லாம் ஆரம்பிச்சீங்க, மூச்சுடாம பாடினீங்க வேற. கேட்டேன் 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 கேட்டேன்ட்டு.
கேட்டேன் கேட்டேன். ஓகே, சிறப்பு.
ஓகே, நம்மளும் கேட்போம்.
கேட்போம், நீங்களும் கேளுங்க.
அத அதை நல்லா கேளுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த வாட்ஸ்அப் சேனல் இணையவங்க நிச்சயம் இணைஞ்சுக்கோங்க.
ஓகே,
டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் அதுக்கான லிங்க் இருக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.